ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு அடீனியம் செடி தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். இந்த செடியில் எவ்வளோ பூ இருக்குன்னு பார்த்தீங்களா? ரொம்ப அழகாக இருக்குல்ல. இது வந்து டிசர்ட் பிளான்ட். சம்மரில் நிறைய பூ தரும். ரெய்னி சீசனில் கம்மியாக தான் இது பூ தரும். நம்ம இன்னைக்கு இதிலேருந்து ஒரு சின்ன செடி எடுத்து நட்டு வைக்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதுக்காக நம்ம இதிலேருந்து குட்டி செடியை கட் பண்ணிக்கலாமா? பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த குட்டி செடியிலையும் நிறைய பூ இருக்குது. எங்கள் ஸ்கூலில் பர்த்டேக்கு வந்து பூச்செடியெல்லாம் கொண்டு போகலாம். நெக்ஸ்ட் மந்த் தங்குவோட பர்த்டே வருது. அதுக்காகத்தான் நாம் இந்த பூச்செடியை ரெடி பண்ணுறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நடலாம். ஃபஸ்ட்டு நம்ம இதில் ஓடு போட்டுக்கலாம். எதுக்கு நம்ம ஓடு போடுறோன்னா, இது டிசர்ட் பிளான்ட். இதில் தண்ணி தேங்கக்கூடாது. இதில் தண்ணி தேங்கினா அழுகிரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம மண்ணு நிறச்சிக்கலாம். இனி நம்மளோட செடியை நம்ம நட்டுக்கலாமா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், செடியை நட்டுட்டு எவ்வளோ அழகாக இருக்குன்னு பார்த்தீங்களா? பி எப்படி இருக்குடா?
சூப்பர் பொன்னி, Thangu Ponni.